அன்பானவர்களே, இந்த நல்ல நேரத்திலே மிக ஒரு அழகான ஒரு தலைப்பை தந்திருக்கின்றார்கள். வழிகேட்டிற்கு அழைத்து செல்லும் வழிகெட்ட அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கின்றது. ஒரு 40 நிமிடத்தில் நிறைய செய்திகளை சொல்ல வேண்டிய ஒரு தலைப்பு இது. சுருக்கமாக இவைகளெல்லாம் வழிகெட்ட அமைப்புகள், இவைகளெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் வழிகெடுக்கின்றன என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு செல்ல முடியாது. ஒரு நீண்ட ஒரு ஆய்வுக்குரிய ஒரு தலைப்பாகத்தான் இந்த தலைப்புகளின் பக்கம் நாம் நம்முடைய சிந்தனைகளை செலுத்த வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும், வழிகேட்டின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய எல்லா அமைப்புகளும் தங்களை எப்படி அறிமுகப்படுத்துகின்றது என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இன்றைக்கு எல்லோரும் அந்த அமைப்புகளின் பக்கம் ஈர்க்கப்படுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அமைப்புகளுடைய நோக்கங்களை பொறுத்தவரை இளைய சமூகத்தை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதுதான் அமைப்புகளுடைய பிரதானமான ஒரு நோக்கம். அவங்க 30-35 வயசு கடந்தவங்களை பற்றி அவங்களுக்கு எந்த விதமான சிந்தனையும் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 14 வயதை அடைந்த டீன் ஏஜை தொடக்கூடிய அந்த சிறுவனிலிருந்து 30 வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லோரையும் தங்கள் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்கான என்ன கொள்கை கோட்பாடுகளை வகுக்க வேண்டுமோ அதற்கான சிந்தனைகளையும் அதற்கான யோசனையும் திட்டமிட்டு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய பேச்சுக்களும் அவர்களுடைய உபதேசங்களும் அவர்களுடைய நடைமுறைகளும் இன்றைய இளைஞர்களை மிக இலகுவாக கவர்ந்து விடுகின்றன. அதன் பக்கம் செல்லக்கூடியவர்கள் விரைவாக அவர்களின் பக்கம் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஆரம்ப விஷயங்கள் எல்லாம் குர்ஆனையும் சுன்னாவையும் அடிப்படையாக கொண்டது போல் தெரிந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உள்ளத்திலும் அவருடைய சிந்தனையிலும் தவறான சிந்தனைகளையும் விஷங்களையும் புகுத்தி சரியான மன்ஹஜையே தவறானதாக காணக்கூடிய அளவிற்கான ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான அமைப்புகள் என்று நாம் பட்டியலிட்டோம் என்று சொன்னால் உலக அளவிலே ஏராளமான அமைப்புகளை பட்டியலிடலாம்.
இந்திய அளவிலே ஏராளமான அமைப்புகளை பட்டியலிடலாம். தமிழக அளவிலே பல அமைப்புகளை நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இவர்களெல்லாம் இப்படிப்பட்ட வழிகேட்டின் பக்கம் உங்களை கொண்டு செல்கின்றார்கள் என்பதை மிக இலகுவாக நாம் சொல்லிவிடலாம். பொதுவாகவே குர்ஆனையும் சுன்னாவையும் தவிர்த்து, குர்ஆனையும் சுன்னாவையும் புறக்கணித்து ஒரு சமூகம் உருவாக்கப்படுகின்றது என்று சொன்னால் அவர்கள் எல்லோருமே வழிகெட்டவர்கள் என்பதை முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மிகத் தெளிவாக அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. குர்ஆனையும் சுன்னாவையும் சரியான மன்ஹஜையும் குலஃபா உர் ராஷிதீன் அல் மஹ்தியின் என்று சொல்லப்படக்கூடிய நேர்வழிக்கு சொந்தக்காரர்களாகிய அந்த சஹாபாக்களுடைய வழிகளை மாற்றி ஒரு வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அவைகள் உங்களை வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை மிகத் தெளிவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே தங்களுடைய தோழர்களுக்கு மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்தலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு ரொம்ப அழகா சொல்றாங்க, நீங்க வழிகேட்டின் பக்கம் போயிடாதீங்க, வழிகேடுகள் என்பது உங்களை மிக மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை மிக தெளிவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு எப்படி விளக்குகின்றார்கள் என்றால், ஒரு கோடை இடுகின்றார்கள். ஒரு கோடு போட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஹாதா சபீலுல்லாஹ், இதுதான் அல்லாஹுடைய பாதை. புரிய வைப்பதற்கு, புரிந்து கொள்வதற்கு மிக இலகுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லோரும் இன்றைக்கு மக்களை ஈர்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்று இருந்தால் குர்ஆனும் சுன்னாவும் தான். அல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் என்ற பெயரில் தான் மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வேறு பெயர்களில் அவர்கள் உங்களுக்குள்ளாக வர முடியாது. வேறு பேரை அவங்க பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா வேறு பெயரை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் மக்கள் இது வழிகேடு என்பதை மிக இலகுவாக என்ன செஞ்சிருவாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இன்றைக்கு சிறுக்கில் ஊறி கிடப்பவர்கள், பிதாச்சிலே ஊறி கிடப்பவர்கள், அவர்களுடைய சிந்தனையின் பக்கம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இளைஞர்கள் போறாங்க அப்படின்னா போறதில்லை. ஏன் போறதில்லை அப்படின்னா, அவர்களுடைய வழிகேடு என்பது மிக தெளிவானதாக இருக்குது, மிக தெளிவா இருக்குது. அவன் குர்ஆன் சொன்னானே பேச மாட்டாங்க. பரேல்விகளை எடுத்துக்கங்க, அல்லது இணை வைப்பிலே மூழ்கி கிடக்கக்கூடியவர்களை எடுத்துக்கங்க, அவங்க என்றைக்குமே என்ன செய்ய மாட்டாங்கன்னா குர்ஆனும் சுன்னாவும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ற நிலையில என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க.
அவர்களிடத்தில் நீங்கள் குர்ஆனை எதிர்பார்க்க முடியாது, அவர்களிடத்தில் நீங்கள் சுன்னாவை எதிர்பார்க்க முடியாது. குர்ஆன் சுன்னா என்ற அடிப்படையின் பக்கமே மக்களை அழைக்க மாட்டார்கள், அவர்களும் செயல்பட மாட்டார்கள். அதனால இவர்களின் பக்கம் போவது என்பது மிக அரிதிலும் அரிது. அதிலே ஊறி கிடந்தவங்க வேணா அதில் இருக்கலாமே தவிர மற்றபடி யாரும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா அவர்களின் பின்னால் போக மாட்டாங்க. ஏன்னா இவங்க இணை வைக்கிறாங்களே, அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய தூதருடைய சொற்கள் என்பதை தாண்டி இவர்கள் வேறு எதையெல்லாமே பேசுறாங்களே, அதனால இவர்கள் சரியான கொள்கைக்குட்பட்டவர்கள் அல்ல என்பதை மிக தெளிவாக மக்கள் விளங்கி இருக்கிறாங்க. அதனால அவர்களின் பக்கம் போறது என்பது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் இருக்குது. அவர்கள் பக்கம் போய் வழிகேட்டில் போய் என்ன செய்யறதில்லை, ஷிர்கிலும் பிதஅத்திலும் என்ன செய்யறதில்லை அப்படின்னா உளுந்துறதில்லை. ஏன்னா அவர்கள் அப்பட்டமாக இவர்கள் இணை வைப்பாளர்கள், இவர்கள் மார்க்கத்திற்கு முரணாக செயல்படுபவர்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஆனால் நாம் சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் எப்படி அப்படின்னா, அவங்க பேசுறது ஃபுல்லா குர்ஆனாக சுன்னாவாகத்தான் இருக்கும் என்ற ரீதியில் அவங்க பேசுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இருக்கக்கூடிய வேலைகளை என்ன செய்யறாங்க, அவங்க செய்யறாங்க. இதுல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்னா தானே சொல்றாங்க, அதுல என்ன மாற்றம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் இன்றைக்கு அதிகமான இடங்களிலே ஊடுருவப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெண்களுக்கு மத்தியில். ஆண்களை கூட வார்த்தெடுப்பதற்கான ஏதேதோ வழிகள் இருக்கின்றன. ஆண்கள் பெண்களுக்கு மத்தியில் மிக இலகுவாக ஊடுருவி செல்லக்கூடிய அளவிற்கான ஒரு சூழல்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சூப்பர் முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதனுடைய பிரச்சாரம் எப்படியெல்லாம் அமைந்திருக்கின்றது என்பதை நீங்கள் எல்லாம் தெரிவிங்க. அதுக்குள்ளாக நம்ம ரொம்ப டீப்பாக உள்ள போக நம்ம விரும்பலை. ஆனா என்ன அப்படின்னா, இவர்களை பற்றியான இவர்களுடைய தவறான கோட்பாடுகள் என்ன, இவருடைய தவறான சிந்தனைகள் என்ன, எப்படியெல்லாம் இவர்கள் ஷியாயிசத்தினுடைய சிந்தனையில் இருக்கின்றார்கள் என்பதை குர்ஆன் சுன்னா அறிஞர்கள், தமிழ் பேசக்கூடிய குர்ஆன் சுன்னா அறிஞர்கள் நிறைய இடங்கள்ல தொடர்ச்சியாக செய்த பிரச்சாரத்தின் காரணமாக அந்த வழிகேட்டு சிந்தனையிலிருந்து நிறைய ஆண்கள், குறிப்பாக வாலிபர்கள் பாதுகாக்கப்பட்டுட்டாங்க. ஆனா பெண்களுடைய விஷயம் என்ன தெரியுமா? அவங்க சொல்றது எதுவுமே மாற்றமா தெரியலையே, நீங்க பேசுற மாதிரி தானே அவங்களும் பேசுறாங்க, நீங்க என்ன குர்ஆன் சுன்னாவை சொல்றீங்களோ அதைத்தானே அவங்களும் சொல்றாங்க, நீங்க எந்த சஹாபாக்களை பற்றி சொல்றீங்களோ அதே மாதிரியான சிந்தனை தானே எங்களுக்கு இப்பொழுது போதிக்கப்படுகின்றது, அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே எந்த விதமான வித்தியாசங்களும் இல்லையே அப்படிங்கிற அளவிற்கான ஊடுருவல் இன்றைக்கு பெண்கள் மத்தியில் அதிகமாக ஊடுருவி இருக்கிறத பார்க்கிறோம்.
ஆரம்பிக்கிறதெல்லாம் அப்படிதான் ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கிறதெல்லாம் மார்க்கம் சரியான மார்க்கம் என்ற அடிப்படையில் தான் ஆரம்பிக்கும். ஆரம்பித்து போக போக போகத்தான் அவருடைய சிந்தனைகளை உங்களுக்கு மத்தியில் ஆழமாக விதைப்பார்கள். அப்படி விதைக்கும் போது என்னாகும் தெரியுமா? குர்ஆனுடைய உபதேசங்கள் உங்களுக்கு எடுபடாமல் போய்விடும். சுன்னாவினுடைய நடைமுறைகள் எதுவுமே உங்களுடைய காதில் விழாது. அல்லாஹுடைய தூதரால் உருவாக்கப்பட்ட சமூகம், அல்லாஹுவால் ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான் என்று பாராட்டப்பட்ட அவர்கள் உங்களுக்கு நல்லவர்களாக தெரிய மாட்டார்கள். அப்படிப்பட்ட வேலைகளை மிக இலகுவாக செய்வார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பமாக கையில் எடுப்பது எது அப்படின்னா குர்ஆனையும் சுன்னாவையும் தான். அதனாலதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக மக்களுக்கு விளக்குனாங்க. மிக அழகாக அற்புதமாக அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, இந்த சரியான மன்ஹஜை, சரியான நேர்வழியை விட்டுவிட்டு எந்த வழியாக இருந்தாலும் அது உங்களை வழிகெடுக்கும், உங்களை சரியான பாதைக்கு கொண்டு செல்லாது என்பதை போதிக்கும் விதமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா சபீலுல்லாஹ், இது அல்லாஹுடைய பாதை, இது அல்லாஹுடைய பாதை. சும்ம ஹத்த ஹுதூதன் அன் யமீனிஹி வ அன் ஷிமாலிஹி, பிறகு வலதுபுறமும் இடதுபுறமும் நிறைய கோடு போட்டாங்க, நிறைய கோடு போட்டாங்க, வலதுபுறம் போட்டாங்க, இடதுபுறம் போட்டாங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த வழிகள் இருக்கின்றதே, இந்த வழிகளில் ஒவ்வொரு வழியும் மின்ஹா ஷைத்தான், அதுல ஷைத்தான் இருப்பானுங்க, அது ஷைத்தானுடைய வழினாங்க. ஆனா உங்களுடைய ஆரம்பம் எப்படி தெரியும்? அந்த ஆரம்பம் எப்படி தெரியும்? சரியான சொல்லையும் சரியான கூற்றையும் சொல்வது போல ஆரம்பத்தில் தெரியும். ஆனால் அவைகள் எதுவுமே சரியானதல்ல. அவைகள் எல்லாமே ஷைத்தானுடைய வழிகள், அவை எல்லாமே ஷைத்தானுடைய பாதையின் பக்கம் உங்களை கொண்டு செல்லும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் நேரான வழி, ஃபத்தபிஊஹு, இதையே நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல ஃபதஃபர்ரக பிக்கும், உங்களை வழிகெடுக்கக்கூடிய, அல்லாவின் பாதையை விட்டு உங்களை வழிகெடுக்கக்கூடிய எந்த ஒரு வழியையும் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, பின்பற்றி விடாதீர்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொன்னார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டார்கள், அமைப்புகள் எல்லாம் உங்களை வழிகேட்டின் பக்கம் கொண்டு சென்று விடும் என்பதை மிகத் தெளிவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நீங்க யாருடைய வழியை பின்பற்றணும்?
அந்த மாதிரியான சூழல்கள் வரும் பொழுது உங்களை வழிகெடுக்காத ஒரு நிலையிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் யாருடைய வழியை பின்பற்றியாக வேண்டும்? நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியில் இருந்தோமோ அந்த வழியை பின்பற்றினால் மட்டுமே, மா அன அலைஹி வாஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியில் இருந்தோமோ அந்த வழியை பின்பற்றினால் மட்டுமே நீங்கள் வழி தவறாமல் இருப்பீர்கள். இல்லை என்றால் எல்லோரும் நரகத்திற்கு செல்வீர்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்ப முதலாவது நான் விளங்க வேண்டிய விஷயம் என்ன? வழிகெடுக்கக்கூடிய கூட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள். அவங்க எந்த பேர்ல வழிகெடுப்பாங்க? மார்க்கம் என்ற பெயரால், குர்ஆன் சுன்னா என்ற பெயரால் வழிகெடுக்கக்கூடிய வேலையை மிகத் தெளிவாக செய்வார்கள்.